அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு படத்தை பற்றி பார்க்க போகிறோம். புதுசாக இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. வந்து 1976 நான் வந்து எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும்போது வந்த படம். இந்த படத்தில் வந்து அன்னக்கிளி. இந்த படத்தில் இயக்கியவர் தேவராஜ்மோகன். நடித்தது வந்து சிவகுமார், சுஜாதா, ஃபடாபட் ஜெயலட்சுமி, அது மாதிரி இன்னும் நிறையா எஸ்பி சுப்பையா, ஸ்ரீகாந்த், தேங்காய் ஸ்ரீனிவாசன், அவர் தான் தியேட்டர் ஓனராக இருப்பார். வெண்ணிறாடை மூர்த்தி, செந்தாமரை, எம்என் ராஜம், எஸ்என் லட்சுமியெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட பாட்டுகளுக்காக அந்த காலத்தில் அப்படி ஓஹோன்னு முதல் வாரம் வந்து வந்தோடனே பொட்டி வந்து இறங்குச்சான் ஆனந்த் தேட்டரில், அதாவது சத்தியம் தேட்டரில். அருணாச்சலம் அப்போ பேர். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாள் ஒரு நிமிடம் தெரில. அப்புறம் பார்த்தா அந்த படம் அந்த ஓட்டம் ஓடு ஓடுன்னு ஓடுனுச்சான். அது சொல்லுவாங்களே பிஎன்சி சென்டரில் ஓடுன்னு சொல்கிறது மாதிரி அன்னக்கிளி வந்து இப்போ போட்டால் கூட ஓடும். 1976 வந்தது. சிவகுமாரும் சுஜாதாவும். சிவகுமார் வந்து ஒரு வாத்தியாராக இருப்பார், அவர் பேர் தியாகராஜன். அவன் சுஜாதா பேர் அன்னக்கிளி. அவங்க கிராமத்தில் இருப்பாங்க. அந்த கிராமத்தில் இருக்க ஒரு ஒரு பணக்காரரோட அந்த பொண்ணு வந்து படாபட் ஜெயலட்சுமி, அவங்க தான் அவரை காதலிப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க காதல் தெரியாது வெளியில் யாருக்கும். அவங்களுக்கும் அவருக்கும் கல்யாணம் ஒரு வழியாயிரும். அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒரு அந்யோன்யமாக ரொம்ப நல்லா ஒரு புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் ஒரு வேறு வழி இல்லாமல் இவங்க அவருடைய தங்கையை கல்யாணம் பண்ணுறதுக்காக இவர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேட்டர் ஓனர் தேங்காய் சீனிவாசன் வந்து இந்த அன்னக்கிளி அவங்க வந்து அவருடைய கொழுந்தியாங்கிறதால அவர் வந்து என்ன பண்ணுவார், கொழுந்தியான்னு நினைக்கிறேன் இதில், அவர் வந்து என்ன பண்ணுவார்னா ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். டார்ச்சர் பண்ணி ரொம்ப பின்னர் தொடர்ந்துக்கிட்டு வந்துகிட்டே இருப்பார். ரொம்ப அவங்க வந்து ரொம்ப இது பண்ணுவார், டீஸ் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த குழந்தையோட இவங்க சினிமா பார்க்க வருவாங்க ஃபடாஃபட் ஜெயலட்சுமி. அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த படம் வந்து ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும், பூம்புகார்னு நினைக்கிறேன். அந்த படம் ஓடும் பொழுது எல்லோரும் வெளியே ஓடி வருவாங்க. அந்த தீயில வந்து அந்த தேட்டரும் தீ பிடிச்சிரும். எல்லோரும் ஓடி வரும்போது அன்னக்கிளி கீழே விழுந்து அந்த குழந்தையை பத்திரமா பாதுகாத்து அவங்க அப்பா அம்மாட்ட கொடுப்பா, சிவகுமார்ட்டையும் ஃபடாஃபட்டையும். இந்த படத்தில் பாடல்கள் சொல்லவே சான்ஸே இல்லை. எடுத்தோடனே ஃபஸ்ட்டு பாட்டு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும், அப்போ வர பாட்டு தான் அது. அடி ராக்காயி மூக்காயி கஸ்தூரி மீனாட்சி தங்கப்பல்காரையா தங்க மகளுக்கும் வாத்தியாரையாவுக்கும் தை மாதம் கல்யாணம் நெல்லு குத்த வாங்கடின்னு சொல்லிட்டு சுத்த சம்பா பச்சை நெல்லு குத்தத்தான் வேணும்னு அப்போ அது பாட்டெல்லாம் ரேடியோவில் கேட்குறதுனால நல்ல மனப்பாடம் ஆயிடுச்சு. அப்புறம் சந்தோஷமாக பாடுற பாட்டு என்னென்னா, அன்னக்கிளி ஒன்றை தேடுதே 6 மாதம் ஒரு வருஷம் ஆவரம்பு மினிவாடுதே. அது மாதிரி சோகமான ஒரு பாட்டு அன்னக்கிளி ஒன்றை தேடுதே, அது ரொம்ப சோகமாக இருக்கும். அந்த குயில் கூப்புறது அதில் வந்து அந்த இசை வந்து சான்ஸே இல்லை. இளையராஜா மாஸ்டர் இளையராஜாவோட இசைக்கு முன்னாடி எதுவுமே நிற்க முடியாது. அப்புறம் மச்சான பார்த்தீங்களா மலவாழத்தோப்புக்குள்ளே குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு வந்தாரா காணலியே அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சார்ணாசலம் சாரோட எழுத்துக்கள் தான் அது. அப்புறம் இன்னொரு பாட்டு கடைசியாக ரொம்ப சோகம் விளைவிக்கும். அதுவும் நிறைய குயில் குயில் பாட்டு, குயில் கூவும். சொந்தமில்லை பந்தமில்லை வாடுது ஒரு பறவை, அது தேடுது தன் உறவை, அன்பு கொள்ள ஆதரவாய் யாரும் இல்லை உலகில், அது வாடுது தன் நிழலில், அக்கக்கோ என்னும் கீதம். அந்த பாட்டை கேட்கும்போது அப்படியே மனசை பிசைஞ்சிருச்சு. அந்த இசையும் அந்த வரிகளும். அது எப்படி இப்படி ஒரு பாட்டு எழுதுனாங்கன்னு கடைசியாக தியாக தீபமாக ஆகி அந்த வாத்தியாரையும் ஒரு ஒய்ஃபையும் குழந்தையும் சேர்த்து வச்சுட்டு இறந்துருவா அன்னக்கிளி. அந்த படமும் தீமும் அந்த கதையும் திரைக்கதையும் சான்ஸே இல்லை. அது அப்படி ஒரு படம். தேவராஜ்மோகன் இயக்கியிருக்காரு. ரொம்ப ஒரு 1976 வந்தது. ரொம்ப ஒரு அருமையான படம். நல்ல காட்சி, நல்ல கட்டுக்கோப்பான கதை. நிச்சயம் டைம் கிடைச்சா பாருங்கள். நன்றி.